அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel Crownparadise. இன்றைக்கி நம்ம சேனலில் gheerice கம கமண்டு எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். அதை விட முக்கியமாக குழையாமல் உதிரி உதிரியாக நல்ல சூப்பரான மணமான டேஸ்ட்டில் எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். ரொம்ப ஈஸி, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். 2 குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் எடுத்திருக்கேன். அதே அளவுக்கு நான் நெய்யும் எடுத்திருக்கேன். இப்போ அதில் ஒரு பெரிய பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், உங்களுக்கு தேவைக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. கம்மியாக சேர்த்தாவே நல்லா வாசமனமாக இருக்கும். நல்ல ஒரு பெரிய பல்லாரி வெங்காயம், அது கூடவே ஒரு பெரிய சைஸ் உள்ள ரம்ப இலையை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. லேசாக அப்படியே வதக்கி விடுங்க. ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக வெங்காயம் வதங்கினா போதுமானது. இன்னும் நல்லா வாசமனமாக இருக்கிறதுக்கு சும்மா கொஞ்சோண்டு நான் பெருஞ்சீரகமும் சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷன் தான், வேண்டாம் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. பட் ஆட் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லா வாசமனமாக இருக்கும். நல்ல ஒரு தாராளமாக ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். அடி பிடிக்காமல் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வதக்கிக்கலாம். அது கூடவே நம்ம அரிசிக்கு தகுந்த மாதிரி நான் ஒரு ஸ்கூப் அளவுக்கு நான் வந்து கல் உப்பு சேர்த்துருக்கேன். அதையும் லைட்டாக வதக்கிட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் தயிர் சேர்த்துருக்கேன். கட்டி தயிர் தான் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு எந்த மாதிரி உங்களுக்கு அந்த தயிர் இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் புளிப்பு மட்டும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அது கூடவே வந்து மல்லி புதினா சேர்த்துருக்கேன். புதினா கொஞ்சம் அதிகமாக இருக்கணும் மல்லியை விட. அதையும் லைட்டாக வதக்கி விட்டுட்டு இப்போ எந்த அளவுக்கு நீங்கள் அரிசி எடுத்திருக்கீங்களோ அதில் அப்படியே எக்ஸாக்டாக டபுள் அளவுக்கு தண்ணி விட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு மூடி வச்சுருங்க. நல்லா தண்ணி தளபலன்னு கொதிச்சதுக்கப்புறம் அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நம்ம அரிசியை வந்து வாஷ் பண்ணி வச்சுருப்போம் இல்லையா, அந்த அரிசியை இப்போ இது கூட சேர்த்துக்கோங்க. பாஸ்மதி ரைஸாக இருந்தாலும் சரி, இல்லை ஜீரக சம்பா இருந்தாலும் சரி, உங்களுடைய விருப்பம்தான். இப்போது ஈவனாக தண்ணியும் அரிசியும் சம அளவில் வந்துடும். லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வேக விடுங்க. வந்ததுக்கப்புறம் நான் வந்து கலரு சேர்க்காம கேரட் துருவி சேர்த்துருக்கேன். கலர் வந்து இப்போ அவாய்ட் பண்ணுறது பெட்டர் இல்லையா, ஸோ அதனால் கேரட் சேர்த்துருக்கேன். கேரட் சேர்க்கும் போது உங்களுக்கு இன்னும் டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே சமயம் வாசமாகவும் இருக்கும், நல்ல கலரும் இறங்கும். கேரட் சேர்க்க உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் அர்னாசி பழம் கூட சேர்க்கலாம். அதுவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், உங்களுக்கு அந்த அரோமாவும் நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி கேரட் தான் சேர்த்துருக்கேன். நல்லா கலர்ஃபுல்லாக ஒயிட் அண்ட் ஆரஞ்சு கலரில் நல்லா ஈவனாக பரப்பிட்டு இப்போ அடியில் தோசைக்கல் வச்சுட்டு மேலே நான் வந்து பசு நெய் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். இன்னும் நல்லா வாசமாக இருக்கும். அப்படியே லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு 15 to 20 minutes எடுத்து பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிற அந்த பருக்கையெல்லாம் நல்லா வந்து ஷார்ப்பாக இருக்கும். நல்லா உங்களுக்கு நல்லா தெரியும், நல்லா வெற வெறையாக நல்லா ஷார்ப்பாக இருக்கும். அதுதான் கரெக்டான பதம். அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கிளறி விட்டுருங்க. அப்படியே கிளறாமல் அப்படியே வச்சுட்டிங்கன்னா அப்படியே ஹீட்டில் ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். ஸோ அதனால் லைட்டாக உடையாமல் கிளறி விட்டு அப்படியே அது கூடவே ஒரு மட்டன் ஆனமோ இல்லை சிக்கன் ஆனமோ சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். அடா அடா செம்ம டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.